Exercise two point நைன்ல eleventh sum தான் பார்க்க போறோம். பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸா எழுதுங்க, பின்னங்களா பிரித்து எழுதுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த கொஸ்டின் எழுதிக்கங்க. ஃபர்ஸ்ட் இந்த பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸ் பின்னங்களா பிரிங்க அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நியூமரேட்டரோட பவர் டினாமினேட்டரோட பவரை கம்பேர் பண்ணணும். ரெண்டும் ஈக்குவலா இருக்கு பாருங்க, ஈக்குவலாவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி நியூமரேட்டரோட பவர் அதிகமாகவும் இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? நியூமரேட்டரோட பவர் எப்பவுமே கம்மியா இருக்கணும், டினாமினேட்டர் பவரை விட கம்மியா இருக்கணும். அப்படி கம்மியா ஆகணும்னா நம்ம என்ன செய்யணும்னா டிவைட் பண்ணி அதை கம்மி பண்ணணும். ஓகேவா? டிவைட் பண்ணுங்க. டிவைட் பண்றது எப்படி பண்ணணும்? நியூமரேட்டர்ல இருக்கிறத இது உள்ளார போட்டு எழுதிக்கோம். Two x square plus five x minus eleven. டினாமினேட்டரால தான் என்ன செய்ய போறீங்க? டிவைட் பண்ண போறீங்க. X square plus two x minus three. ஓகேவா? இப்ப இந்த டூ எக்ஸ் ஸ்கொயரா ஆக்கணும் இது அப்படின்னா எதால மல்டிப்ளை பண்ணணும்? இந்த குவாஷன்ட்ட இந்த டினாமினேட்டர் வேல்யூவை டூ ஆல மல்டிப்ளை பண்ணணும். ஸோ டூ ஆல மல்டிப்ளை பண்ணீங்கன்னா என்ன ஆயிடும்? டூ எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும். உள்ளத்தையும் எல்லாத்தையும் டூ ஆல மல்டிப்ளை பண்ணி இங்க எழுதிக்க வேண்டியதான். Two x square plus four x minus six. இப்போ எப்பவும் போல சைன் சேஞ்ச் பண்ணிட்டு கேன்சல் ஆகுற டேர்ம்ஸ்லாம் பாருங்க, இது கேன்சல் ஆயிடும். இது ரெண்டு மைனஸ் பண்ணாது மைனஸ், இங்க மைனஸ் ஃபைவ். இப்ப பாருங்க, இது எக்ஸ்ன்னு ஆயிடுச்சு. டினாமினேட்டரோட பவர் என்னது? அப்ப இதை விட இது சின்னதா தான் இருக்கு. அப்ப இதோட நம்ம ஸ்டாப் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம்? இங்கே எடுத்து எழுதிக்கலாம். மிக்சட் ஃபிராக்ஷனா எடுத்து எழுதிக்கலாம். ஆன்சர் என்னது? இங்க இது டூங்கிறது குவாஷியன்ட், டூ பிளஸ் மீதி இருக்கிற டினாமினேட்டர் என்னது? சாரி, ஐ மீன் ரிமைண்டர் என்னது? X minus five divided by என்னது? இங்க இருக்கிற டினாமினேட்டர். ஓகேவா? இப்ப இந்த டூவுக்கு நம்ம எதுவுமே செய்ய வேணாம், அது அப்படியே இருக்கட்டும். கடைசியா ஆன்சர் அப்ப யூஸ் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற டேர்ம்ஸ் மட்டும் தான் என்னது? இந்த இடத்துல இருக்கு இல்லையா ஒரு ஃபிராக்ஷன், இதுக்கு மட்டும் தான் நம்ம பார்ஷியல் ஃபிராக்ஷன் கண்டுபிடிக்கணும். ஸோ அதை மட்டும் இப்ப நம்ம தனியா எடுத்து x minus five divided by x square plus two x minus three. கீழே பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம்ஸா இருக்கு. அப்ப நம்ம இதை ஃபேக்டரைஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கணும். ஓகேவா? ஃபேக்டரைஸ் பண்ண முடியுமான்னு பாருங்க. மைனஸ் த்ரீங்கிறது ப்ராடக்ட், சம்முங்கிறது டூ. இப்ப என்ன ஆகும்? X plus x plus three into x minus ஒன்னு பிரிச்சுக்கலாம். So three into minus one minus த்ரீன்னு ஆன்சர் வந்துருச்சு. த்ரீ மைனஸ் ஒன்னுங்கிறது டூ. ஸோ இப்படிதான் பிரிக்கணும். மேல என்னது நியூமரேட்டர் அப்படியே எடுத்து எழுதிப்போம். இப்பதான் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸா பிரிக்கணும். ஏ பை ஒரு factor plus b by another factor. ஓகேவா? இப்ப அடுத்தது என்ன செய்யணும்? Just cross multiplication. A into x minus one plus b into x plus three divided by என்னது? டினாமினேட்டர்ல இருக்கிறத மல்டிப்ளை பண்ணி எழுதிக்க வேண்டியதான். ஓகேவா? இந்த ஒரிஜினல் ஃபிராக்ஷன்ஸ் பாருங்க, இதுவும் இது டினாமினேட்டரும் ஈக்குவலா இருக்கு, அதனால இது கேன்சல் பண்ணுது. அப்ப நியூமரேட்டர்ஸ் மட்டும் கம்பேர் பண்ணிக்கோங்க. A into x minus one plus b into x plus three equal to என்னது? இதனோட நியூமரேட்டர் என்னது? X minus five. இது ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னு வச்சுக்கிறேன். இப்ப நம்ம ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா எக்ஸுக்கு என்னென்ன வேல்யூஸ் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸ் is equal to ஒன்னு சூஸ் பண்றோம். சூஸ் பண்ணா என்ன ஆயிடும்? இந்த டேர்ம் ஃபுல்லா ஜீரோ ஆயிடும். அதை மாதிரி தான் நம்ம வேல்யூஸ் சூஸ் பண்ணணும். ஓகேவா? இன் ஒன் எக்ஸ் இருக்கிற இடத்துல எல்லாம் ஒன் சப்ஸ்டியூட் பண்ணுங்க.
என்ன ஆகும்? One minus five. இப்போ இந்த டேர்ம் ஃபுல்லாக ஜீரோ ஆயிடும். ஸோ இங்கே ஒன் பிளஸ் த்ரீங்கிறது four. Four b equal to minus four. அப்போ பி is equal to என்னது? மைனஸ் ஃபோர் பை ஃபோருங்கிறது ஒன்னு ஆயிடும். ஓகேவா? அடுத்தது வேற என்ன வேல்யூ சூஸ் பண்ணணும்? X is equal to one போட்டா இது கேன்சல் ஆயிடும். அது மாதிரி இங்க பாருங்க, x is equal to minus three போட்டீங்கன்னா என்ன ஆயிடும்? இந்த பார்ட் கேன்சல் ஆயிடும். X is equal to minus three in first equation. X இருக்கிற இடத்துல எல்லாம் மைனஸ் த்ரீ சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதுதான். ஓகேவா? B into minus three plus three equal to minus three minus five. இந்த டேர்ம் ஃபுல்லா ஜீரோ ஆயிடும். அப்ப மீதி என்ன இருக்கும்? மைனஸ் த்ரீ மைனஸ் ஒன்ங்கிறது minus four. So minus four a equal to minus eight. Minus minus cancel ஆயிடும். A is equal to eight by four is equal to two. ஏவோட வேல்யூ என்னது? டூ. ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. நம்ம ஃபைனலா என்ன செய்யணும்? ஆன்சர் எடுத்து எழுத வேண்டியதுதான். இங்க கொண்டு போய் எழுதி சப்ஸ்டியூட் பண்ணிட்டு அதோட நிறுத்திடக்கூடாது. நம்ம ஒரிஜினல் கொஸ்டினை பிரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, இதுதான் ஃபுல் ஆன்சர். ஓகே, அப்போ ஒரிஜினல் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கோங்க. Two x square plus five x minus eleven divided by x square plus two x minus three equal to இந்த டூ பிளஸ்ங்கிறது எடுத்து எழுதினதுக்கு அப்புறம் தான் இந்த டேர்முக்கு நம்ம பார்ஷியல் ஃபிராக்ஷன் கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து எழுதணும். ஏவோட வேல்யூ என்னது? Two. So two divided by x plus three. பியோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் ஒன்னு. So minus one divided by x minus ஒன்னு. ஓகேவா?